வணக்கம் நண்பர்களே. இந்த ஒரு இலை பார்த்தீங்கன்னா பதினாலு குட்டி போட்டிருக்குதுங்க. என்ன இலை குட்டி போட்டிருக்குது அப்படின்னு கேட்குறது எனக்கு தெரியுது. ஆமாங்க, இலை குட்டி போட்டிருக்குதுங்க. இந்த ரணகள்ளி செடி இருக்கு இல்லைங்களா, இந்த செடியோட இலையை ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி பறித்து எடுத்துகிட்டு வந்து வீட்டோட ஜன்னலில் கட்டி விட்டுருந்தேங்க. அப்பப்போ தண்ணியில் நனைச்சி மட்டும் வைப்பேங்க. இந்த செடியோட இலைகளை கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியோட இலைகளை பறிச்சுட்டு வந்து வீட்டோட ஜன்னலில் கட்டி தொங்குட்டாவே குட்டி போட்டுரும். இல்லை சும்மா வச்சுருந்தா கூடங்க அந்த இலைகள் குட்டி போடுதுங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு தெரியும் இந்த ரணகள்ளி செடிக்கு பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் இது அழகு செடியாகவும் வீட்டில் வச்சுருக்காங்க. இந்த டைம் எங்கள் பாப்பாவுக்கு இதனோட இலைகளை கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு இலைகளை பறிச்சுட்டு வந்து வீட்டில் கட்டி வச்சுருந்தேன். அதே மாதிரி குட்டியும் போட்டுருச்சு. பாப்பா ரொம்பவுமே ஹாப்பி. உங்களுக்கும் இந்த இலை கிடச்சதுன்னா வீட்டில் கொண்டு வந்து கட்டி வச்சுருந்து பாருங்கள். கட்டி வைக்காட்டியும் பரவாயில்ல, வீட்டில் சும்மாவே வச்சுருந்தீங்கன்னா கூட போதுங்க. அந்த இலைகள் பார்த்தீங்கன்னா காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சிட்டு அதனோட குட்டிகளுக்கு உயிர் கொடுக்குதுங்க.